கருத்தியல்கள், அதாவது ஐடியாலஜி. இந்த ஐடியாலஜி எவ்வாறு பேசப்படுகின்றது, இல்லாட்டி எவ்வாறு அளவீடுகள் செய்யப்படுகின்றது அப்படின்னா, நம்மளுடைய முன்னோர்கள் இருப்பாங்க இல்லையா, தந்தை பெரியார் அவர்கள், மாமேதை மார்க்ஸ் அவர்கள், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள், இன்னும் இதர பின்ன தலைவர்கள், இவங்க எல்லாமே பேசி வைத்த அல்லது எழுதி வைத்த கருத்தியல்களை மேற்கோள் காட்டி நாம பேசுவதற்கு பெயர் தான் கருத்தியல்கள். இல்லாட்டி அவங்க எழுதி வைத்த கருத்தியல்கள், அவங்க பேசி வைத்த கருத்தியல்கள், இது எல்லாத்தையுமே தழுவி நாம புதியதாக கருத்து உருவாக்கங்கள் பண்ணுவோம் தெரியுமா, இதற்கு பெயரும் கூட கருத்தியல்கள் தான். இவ்வாறு தான் கருத்தியல்கள் அளவீடுகள் செய்யப்படுகின்றது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் கருத்தியல்கள் எவ்வாறு அளவீடுகள் செய்யப்படுகின்றது அப்படின்னா, அடங்கொம்மால இந்த மாதிரி பேசினா கருத்தியல்கள், இந்த மாதிரி பேசினா தூக்கி கொண்டாடுவாங்க. அதே மாதிரி கோத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கீனை கக்குச்சாடா, இந்த மாதிரி பேசினாலும் கூட கருத்தியல்கள் என்று அளவீடுகள் செய்யப்படுகின்றது. அதனை தூக்கி கொண்டாடுகின்ற காட்சிகளையும் கூட நம்ம பார்த்துக்கிருக்கோம். ரொம்ப அவலம். ஏன்னா சீமான் பேசின பேச்சுக்கெல்லாம் இங்கே வந்து பேசுகிற அப்படின்னு சொல்கிறீங்களா? இது சீமான் பேசின பேச்சுக்கள் கிடையாது. dravida munnetra kalagaத்தினுடைய ஒரு பேச்சாளர், ஆபாச பேச்சாளர், அடங்கொம்மால ஃபேமஸ் sivaji Krishnamoorthy என்று சொல்லப்படுகின்ற ஒரு மனிதருடைய பேச்சுகள் தான் இந்த பேச்சுகள். அதுவும் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. dravida munnetra kalagaத்தில் பயணித்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு கருத்தியல்கள் பேசுறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஸோ அந்த ஆபாச பேச்சாளர், அதாவது அடங்கொம்மால ஃபேமஸ் sivaji Krishnamoorthy அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, இன்னும் ஒரு படி மேலே போய் இஸ்லாமியர்களை ரொம்ப கேவலமாக பேசும் விதமாக ஒரு சில ஸ்பீச்லாம் பேசியிருக்காரு. அதுதான் சமூக வலைத்தளங்களை பயங்கரமாக வைரலாக போயிருக்கு. sivaji Krishnamoorthy அவர்களுக்கு ஜனநாயகவாதிகள் எல்லாமே கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சுக்கிறாங்க. ஸோ அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர்கள் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
அடங்கொம்மால ஃபேமஸ் sivaji Krishnamoorthy அவர்களுக்கு இஸ்லாமிய மக்கள் மேலே ஏன் இவ்வளோ வன்மங்கள், எதற்காக இந்த மாதிரி ஒரு பேச்சுகள், என்ன காரணம் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி விஜய் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கிட்டார். அதில் நிறையா இஸ்லாமிய சொந்தங்கள் விஜய் அவர்களை வரவேற்று அவரை வந்து அரவணைச்சு தலையில் குள்ளால மாட்டி விட்டு நோன்பு திறக்க வச்சு அந்த நிகழ்ச்சியை வந்து சிறப்பாக நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. விஜய் அவர்கள் என்ன காரணத்துக்காக, என்ன அரசியல் காரணத்துக்காக அந்த நிகழ்ச்சிக்கு போனார் அப்படின்றத நம்ம மதிப்பீடுகள் செய்ய போவது கிடையாது. பட் இஸ்லாமிய சொந்தங்கள் விஜய் அவர்களை வந்து வரவேற்றதும் விஜயை வந்து ஆதரிச்சதும் அதற்கு முக்கியமான காரணங்கள் என்ன அப்படின்னா, சமூக நல்லிணக்கத்தை போற்ற வேண்டும், மத நல்லிணக்கத்தை போற்ற வேண்டும். ஏன்னா இன்றைய கால அரசியல் சூழ்நிலையில் என்ன விதமான அரசியல் கட்டவிழ்த்து விடப்பட்டு கொண்டிருக்கின்றது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். பாரதிய ஜனதா கட்சியின் மூலமாக என்ன விதமான அரசியல் கட்டவிழ்த்து விடப்பட்டு கொண்டிருக்கின்றது, மத அரசியல் கட்டவிழ்த்து விடப்பட்டு கொண்டிருக்கின்றது. அப்ப இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல மத நல்லிணக்கத்தை போற்றப்பட வேண்டியது மிகவும் தேவையான ஒன்று. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் இஸ்லாமிய சொந்தங்கள் என்ன பண்ணிருக்காங்க, விஜய் அவர்களை வந்து அரவணைச்சிருக்கிறாங்க, ஆதரிச்சிருக்காங்க. அது வந்து ஓட்டா கன்வெர்ட் ஆகுமா அப்படின்றதான் அது இனி வரப்போகும் காலங்களில் கள அரசியல் மூலமாக தீர்மானிக்கும். ஆனால் இஸ்லாமிய மக்களுடைய முக்கியமான நோக்கம் என்பது மத நல்லிணக்கத்தை போற்ற வேண்டும் அப்படின்ற ஒரு காரணம் தான். ஏன் வந்து நிறையா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் பெருமக்கள் போய் இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கிறது கிடையாதா? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போய் கலந்துக்கிறது கிடையாதா? இல்லாட்டி நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் போய் கலந்துக்கிறது கிடையாதா? இவங்கெல்லாம் போய் இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சியை கலந்துக்கிறாங்க அப்படின்னா ஓட்டு அரசியலுக்காகவா? கிடையாது. மத நல்லிணக்கத்தை போற்ற வேண்டும், சமுதாய நல்லிணக்கத்தை போற்ற வேண்டும், அந்த காரணத்துக்காக தான். ஸோ அந்த மாதிரி தான் விஜய் அவர்களும் போய் அந்த நிகழ்ச்சியை கலந்துக்கிட்டாரு. இஸ்லாமிய சொந்தங்களும் அது விஜய் அவர்களை வரவேற்றதுக்கான முக்கியமான காரணமே சமூக நல்லிணக்கம் தான், மத நல்லிணக்கம் தான். ஸோ அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்து முடிஞ்சிருக்குது. ஆனால் இதை பொறுத்து கொள்ள முடியாத திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய sivaji Krishnamoorthy அவர்கள், ஏன் பாய் இந்த மாதிரி விஜய் கூப்பிட்டு நிகழ்ச்சி பண்ணுறீங்களே, இதுக்கு வந்து நீங்கள் எச்ச சோறு தின்னலாம் அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதற்கு பின்னாடி வந்து சிஏஏ சட்டத்திற்கு வந்து விஜய் வந்து வாய்ஸ் கொடுக்கல, அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து அந்த மாதிரி வாய்ஸ் கொடுக்காதவரை நீங்கள் கூப்பிட்டு வச்சு அழைச்சி வந்து நிகழ்ச்சி பண்ணியிருக்கீங்களே அப்படின்ற மாதிரிலாம் கேட்டார். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் இருந்தாலும் இந்த வார்த்தைகள் என்பது மிகவும் கண்டிக்கப்பட வேண்டிய வார்த்தை. ஸோ இந்த மாதிரி sivaji Krishnamoorthy அவர்கள் பேசியதற்கு பின்பாக சமூக வலைத்தளங்களில் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் sivaji Krishnamoorthy அவர்களுக்கு முட்டு கொடுக்கின்ற காட்சிகளையும் கூட நம்ம பார்த்துக்கிருக்கிறோம். இதனால் வரைக்கும் கருத்தியல்கள் பேசிக் கொண்டிருந்த நபர்களும் கூட sivaji Krishnamoorthy அவர்களுடைய இந்த பேச்சுக்கு முட்டு கொடுக்கின்ற காட்சிகளையும் பார்த்துக்கு இருக்கிறோம். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதுக்கு பின்னாடி நிறையா விஷயங்கள்லாம் sivaji Krishnamoorthy பேசினாரு, நீங்க இந்த ஒரு கட்டு மட்டும் நீங்க எடுத்து போட்டு sivaji Krishnamoorthy வந்து தவறானவர் அப்படின்ற மாதிரி ஃப்ரேமிங் பண்றீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் எழுதுகின்ற காட்சிகள்லாம் பார்த்துக்கிருக்கோம். நீ என்ன வேணாலும் கருத்தியல் பேசியிருப்போ, நல்ல விஷயம்தான், அது வந்து தப்பு கிடையாது. ஆனால் நீ பேசின அந்த ஒரு வார்த்தை இருக்குல்ல, எச்ச சோறுன்னு பேசுன ஒரு வார்த்தை, அது உள்ளபடியே கண்டிக்க பட வேண்டிய ஒரு விஷயம் தானே. ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு க்ரீமி கேக் இருக்குது, அந்த க்ரீமி கேக் வந்து ரொம்ப சுவையானது தான், இல்லைன்னு சொல்ல முடியல. அது மாதிரி தான் sivaji Krishnamoorthy அவர்கள் பேசின நிறையா விஷயங்கள் நல்ல விஷயங்கள் தான். ஆனால் அந்த க்ரீமி கேக்கு மேலே கொஞ்சம் சாணியை வச்சு சாப்பிட்றாங்கன்னா சாப்பிட்றீங்களா? அந்த மாதிரி தான் sivaji Krishnamoorthy அவர்கள் 1000 விஷயங்கள் நல்ல விஷயங்கள் பேசினாலும் கூட இஸ்லாமியர்கள் வந்து எச்சசோறு என்று கூறிய அந்த வார்த்தை என்பது சாணிக்கு சம்பந்தான். அதுக்காக ஒட்டுமொத்தமாக sivaji Krishnamoorthy வந்து பேச எல்லாமே நல்லது ஏற்றுக்க முடியுமா? ஒட்டுமொத்தமாக கிரீமி கேக்கு மேலே இருக்கிற சாணியை சேர்த்து நம்ம சாப்பிட முடியுமா? நீங்கள் வேணால் சாப்பிடுங்க, சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கின்ற நபர்கள் வேணால் சாப்பிடுங்க. ஆனால் உள்ளபடியே ஒருபோதும் ஜனநாயகவாதிகள் இந்த மாதிரி வார்த்தைகளை ஏற்றுக்கிறவே மாட்டாங்க. உள்ளபடியே ஒருபோதும் உண்மையான பெரியாரிஸ்டுகள் இந்த மாதிரி விமர்சனங்களை ஏற்றுக்கிறவே மாட்டாங்க. அடங்கம்மால அப்படின்னு சொல்றது வந்து உங்களை பொறுத்த கருத்தியல்களா? இல்லாட்டி ஓத்தாவனை பெத்தாலா, இல்லாட்டி ஞானங்களை கக்குச்சா அப்படின்னு பேசுகிற கருத்தியல்களா? இதெல்லாம் தலையிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கண்டிக்க வேணாமா? ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, வழக்கம் போல் நாங்கள் 2 மாதம் சஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி கண் துடைப்புக்காக சஸ்பெண்ட் பண்ணுற காட்சிகள் மட்டும்தான் பார்க்க முடியும். அதான் நடக்கும் பாருங்க. நீங்கள் வர வர திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள்ட்ட கருத்தியல்கள் என்பது வெறும் ஆபாச வார்த்தைகளாக மட்டும்தான் வெளிப்பட்டு இருக்குது, வெறும் மீம்ஸ் கிரியேட்டிங்காக மட்டும்தான் மாறி இருக்குது. தந்தை பெரியாருடைய உண்மையான கொள்கை கோட்பாடுகள் தற்போதைய காலகட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் வெளிப்படுவது கிடையவே கிடையாது. தந்தை பெரியார் அவர்கள் வந்து என்ன கொள்கை கோட்பாடுகளை முன்னிலைப்படுத்தினார்? பார்ப்பன எதிர்ப்பை மட்டும்தான் முன்னிலைப்படுத்தினாரா? கிடையாது. தந்தை பெரியாருடைய பார்ப்பன எதிர்ப்பு என்பது சாதி ஒழிப்பிலிருந்து விரிவடைகின்றது. தந்தை பெரியார் அவர்கள் ஒரு சாதி ஒழிப்பாளர். சாதியை ஒழிக்க வேண்டும் என்றால் பார்ப்பனிய கொள்கை கோட்பாடுகளை எதிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் சாதி ஒழிப்பிலிருந்து அவருடைய கொள்கையை பார்ப்பன எதிர்ப்பாக விரிவுபடுத்துகின்றார். ஆனால் இன்னைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள், இன்னைக்கு இருக்கிற சில போலி பெரியாரிஸ்டுகள் தந்தை பெரியாருடைய சாதி ஒழிப்பு கொள்கையை எங்கேயாச்சும் பேசுறாங்களா? ஏதாச்சும் ஒரு இடத்துல பேசுறாங்களா? கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில கடந்த ஒரு மாத காலத்துல பல சாதிய வன்கொடுமைகள் நிகழ்ந்திருக்கின்றது. அதை பட்டியலிட்டவங்க எல்லாரும் தெரியும். அந்த புல்லட் விவகாரமாக இருந்தாலும் சரி, கபடி போட்டியில் ஜெயிச்ச விவகாரமாக இருந்தாலும் சரி, தொடர்ச்சியான சாதிய வன்கொடுமைகள். ஆனால் அந்த சாதிய வன்கொடுமைகளுக்கு எதிராக தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகளை ஏந்தி துணிச்சலாக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் கேள்விகளை தூக்கி முன்னாடி வைக்கிறாங்களா அப்படின்னா இல்லை. சரி, dravida munnetra kalagam தான் வந்து ஒரு தேர்தல் அரசியல் இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற பெரியாரிஸ்டுகள் இருக்காங்க இல்லையா, நம்ம திராவிட கழகத்தினுடைய ஐயா வீரமணி போன்ற ஆட்கள், இந்த மாதிரி ஆட்கள் இன்னைக்கு சாதி ஒழிப்புக்கு எதிராக ஏதாச்சும் கருத்துக்களை வெளிப்படுத்துறாங்களா அப்படின்னா சுத்தமாக கருத்துக்களை வெளிப்படுத்துவது கிடையாது. அந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திட்ட தந்தை பெரியார் அவர்கள் நீர்த்து போயிட்டாரு. இன்னும் சொல்ல போறா இருந்தா தந்தை பெரியார் அவர்கள் சாதி ஒழிப்பிற்கு தகுதி இல்லாதவர் மாதிரி தான் திராவிட கழகத்தினுடைய ஐயா வீரமணி போன்ற ஆட்கள் வந்து உருவாக்கி வச்சிருக்கிறாங்க, தந்தை பெரியாரை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. சோ தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சாதிய வன்கொடுமைகளுக்கு எதிராக உள்ளபடியே உண்மையான பெரியாரிஸ்டுகள் கேள்விகளை தூக்கி முன்னாடி வச்சிருக்க வேண்டும். dravida munnetra கழகத்தினுடைய அரசாங்கத்தை பார்த்து உங்களுடைய ஆட்சியில் இந்த மாதிரி சாதிய வன்கொடுமைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, இதை கட்டுப்படுத்துவதற்கு என்ன விதமான செயல் திட்டங்கள் நீங்க வகுத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கணும். ஆனால் ஒரு பெரியாரிஸ்டுகள் கூட தற்போதைய காலகட்டங்களில் சாதிய வன்கொடுமைகளுக்கு எதிராக பேசுவது கிடையாது. விழிக்கன் மற்றும் கண்காணிப்பு குழுவுடைய தலைவரே நம்ம முதலமைச்சர்கள் தான், நீங்க தானே முதலமைச்சர், அந்த குழுவை கூட்டுங்க அப்படின்னு சொல்லி திராவிட கழகத்தினுடைய வீரமணி போன்ற ஆட்கள் என்ன பண்ணியிருக்கணும், கேள்விகளை தூக்கி முன்னாடி வச்சிருக்கணும். ஆனால் கேட்பது கிடையவே கிடையாது. இன்னும் சொல்ல போறா இருந்தா இன்னும் கொஞ்ச காலத்துல தந்தை பெரியார் அவர்களே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு கருப்பு சிவப்பு துண்டை போட்டுவிட்டு ஒரு உறுப்பினர் அட்டையை வாங்கி கொடுத்துருவாரு நம்ம வீரமணி அவர்கள். அந்த மாதிரி தான் இன்னைக்கு தந்தை பெரியார் வந்து வச்சிருக்கிறாங்க. தந்தை பெரியார் அவர்கள் சாதி ஒழிப்புக்கு தகுதி இல்லாத ஒரு மாதிரி தான் அவரை வந்து உருவகப்படுத்தி வச்சிருக்கிறாங்க இன்னைக்கு. ரொம்ப வேதனையான விஷயம். அது மட்டுமா, தந்தை பெரியார் அவர்கள் சமூக நல்லிணக்கத்தை வந்து போற்றியவர், உண்மைதானே? மத நல்லிணக்கத்தை போற்றியவர் அவர். அப்ப மத நல்லிணக்கத்தை போற்றுவதாக இருந்தா உள்ளபடியே இன்னைக்கு இருக்கிற பெரியாரிஸ்டுகள் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா, விஜய் அவர்கள் இஃப்தார் நிகழ்ச்சியில போய் கலந்துகிட்டதை வந்து வரவேற்றிருக்கணும்.
வரவேற்பு செஞ்சிருக்கணும். விஜய் அவர் வந்து அரசியலுக்காக போறாரோ இல்லாட்டி இதர பின்ன காரணங்களுக்காக போறாரோ அது நமக்கு தேவை கிடையாது. பட் இருந்தாலும் அந்த இஸ்லாமியர்கள் வந்து விஜயை அழைச்சதுக்கான முக்கியமான காரணம் என்ன? அங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் விஜய் நிகழ்ச்சியில போய் கலந்து கொண்டதுக்கான காரணம் என்ன? சமூக நல்லிணக்கத்தை போற்றுவதற்காக தாங்க, வேற ஒரு காரணமும் கிடையாதுங்க. நீங்க விஜயுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து பார்க்க தேவை கிடையாது. ஆனா இந்த இடத்துல இஸ்லாமியருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து பார்த்துருக்கணும். அப்ப ஆனா அந்த வகையில பார்க்காம விஜய் வந்து dravida munnetra kalagam த்தை விமர்சனம் பண்றாரு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இஸ்லாமியர்கள் வந்து எச்ச சோறு அப்படின்ற மாதிரி sivaji Krishnamoorthy போன்ற ஆட்கள் பேசுறாரு. அதையும் கூட இங்க இருக்கிற பெரியாரிஸ்டுகள் வந்து வேடிக்கை பார்க்குறாங்க, அதை முட்டு கொடுக்குறாங்க, முட்டு கொடுத்து ஃபயர் விட்டு கொண்டாடுகின்ற காட்சிகள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அதான் சொன்னேன், ஆரம்பத்தில் சொன்னேன், வர வர தமிழ்நாட்டில் கருத்தியல்கள் என்பது அடங்கொம்மால ஓத்தா உன்னை பெத்தாலா இல்லாட்டி யானை எனக்கு கக்குச்சாடா, இந்த மாதிரி பேசுகின்ற ஆபாச பேச்சாளர்களை கொண்டாடுகின்ற காட்சிகளை தான் கருத்தியல்கள் அப்படின்ற மாதிரி இன்றைய கால இளைஞர்கள் வந்து நம்பிக்கை இருக்கிறாங்க. இங்க இருக்கிற ஒரு சில போலி பெரியாரிஸ்டுகள் வந்து இந்த மாதிரி கருத்தியல் பேசுகின்ற ஆபாச கருத்தியல் பேசுகின்ற அவர்களுக்கு முட்டு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி விடயங்களை ஒருபோதும் ஏற்க முடியாது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை இந்த மாதிரி ஆட்களை கட்சியை விட்டு நீக்கணும். அதான் கட்சிக்கு நல்லது, தந்தை பெரியார் அவர்களுக்கு செய்கின்ற உண்மையான களப்பணிகள். இல்லாட்டி இந்த மாதிரி ஆட்களை வந்து சும்மா சைடாக வச்சுக்கிட்டு பேச விட்டுட்டு 2 மாதம் சஸ்பெண்ட் பண்ணிக்கிறோம், நம்ம இந்த மாதிரி ஆட்கள் தக்க வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற இளைய தலைமுறைகள் உங்களுடைய சூது சூழ்ச்சிகள், உங்களுடைய வந்து அஜால் குஜால் அரசியல்னா அறியாத நபர்கள்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. தோல் உரித்து காட்டிக்கொண்டே இருப்பார்கள் என்பதை கூறிக்கொண்டு தயவு செய்து sivaji Krishnamoorthy போன்ற ஆட்கள் எல்லாத்தையுமே கட்சியை விட்டு நீக்குங்க, அதான் உங்கள் நல்லது என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.